வணக்கம் நேயர்களே. குழந்தை ஆபத்தில் இருக்கின்ற பொழுது குழந்தையை பாதுகாக்க வேண்டிய எண்ணம் ஒருதற்கும் வரவில்லை. ஆனால் இப்பொழுது குழந்தை மெல்ல மெல்லமாக தொங்கு பாலத்தில் நடந்து கரையை கடக்க முனைகின்ற பொழுதுதான் குழந்தையை பற்றி அக்கறைப்படுகிறார்கள். இன்று குழந்தை என்று யார் யாரை விழித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டை குழந்தை என்று விவரித்திருக்கின்றார். ஏனென்றால் வங்குரோத்து நிலையை அடைந்திருந்த இலங்கையை நான் மெல்ல மெல்ல மெல்லமாக தொங்கு பாலத்திலிருந்து கரைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது குழந்தையை காப்பாற்ற முடியாமல் இருந்த பலர், தப்பியோடிய பலர், இந்த சம்பவமே தங்களுக்கு தெரியாத மாதிரி ஒளித்திருந்தவர்கள் இப்பொழுது வந்து நாட்டை தாங்கோ நாட்டை தாங்கோண்டா என்ன நியாயம் இருக்கு? நான் நாட்டுக்காகத்தான் சிந்திக்கிறேன். ஆனால் மற்றவர்கள் ஜனாதிபதி பதவிக்காக சிந்திக்கிறார்கள். என்ன செய்யலாம், எப்படி ஜனாதிபதியாக வரலாம் என்று சிந்திக்கின்றார்கள். நான் நாட்டை பொருளாதாரத்திலிருந்து மீட்டு, பொருளாதார பின்னடைவிலிருந்து மீட்டு ஒரு அபிவிருத்தி நோக்கு சம்பந்தமாக, அபிவிருத்தி இலக்கு சம்பந்தமாக சிந்திக்கிறேன். ஆனால் இங்கே மற்றவர்களை பார்த்தால் தங்களுடைய பதவிகளுக்காகவும் தங்களுடைய வருமானத்தை எப்படி கூட்டிக் கொள்ளலாம் என்றும் நினைக்கிறார்கள். எனவே இலங்கை என்ற எங்களுடைய மாதாவை நாங்கள் காப்பாற்ற வேண்டும். அதற்கான முயற்சிகளை நான் தட்ட தனியே செய்தேன். இப்பொழுது தொங்கு பாலத்தில் நடந்து வருகின்ற குழந்தை கரையில் வருகின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறது. இதற்கு என்னுடன் கடன் வழங்குனர்களாக இருக்கக்கூடியவர்களிடம் நான் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறேன். கடன் வழங்குனர்களுடைய பேச்சுவார்த்தையில் சாதகமான முடிவுகள், உடன்பாடுகள் எட்டப்படுகின்றன. எனவே இருதரப்பு கடன் வழங்குனர்களுடனும் நான் மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றிகரமாக ஓரளவு மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இலங்கை என்பது பொருளாதாரத்தினுடைய கீழ்நிலையிலிருந்து மெல்ல மேலே வந்து கொண்டிருக்கிறது. இருபத்தாறாம் தேதி கூட சீனாவின் பீஜிங் தலைநகரில் வந்து எக்ஸிம் வங்கியுடன் எங்களுடைய உடன்பாட்டை நாங்கள் நிறைவு செய்திருக்கிறோம் கடன் பெற்றுக்கொள்ளல் தொடர்பாக. இது நாட்டை நேசிக்கின்ற மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் இது சாத்தியமாயிற்று என்று நாட்டை நேசிக்கின்ற மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். நாட்டை தாங்கள் பொறுப்பேற்க வேண்டும், ஜனாதிபதியாக நாங்கள் வர வேண்டும், எங்களுடைய பதவிகளை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், புதிய பதவிகளை பெற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இது ஒரு விடயமாக தெரியாது. இவ்வாறு ஒரு நீண்ட உரையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆற்றியிருக்கின்றார். நாட்டினுடைய பொருளாதாரம் தொடர்பாக, நாட்டினுடைய பொருளாதார வங்குரோத்து நிலை தொடர்பாக, இப்பொழுது அந்த நிலை மீண்டு வருவது தொடர்பாக உரையாற்றுகின்ற பொழுது இந்த நீண்டதொரு உரையை ஆற்றியிருக்கின்றார். உண்மையில் நாட்டினுடைய ஆரம்ப நிலை, அதாவது கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் இலங்கையை ஆட்சி செய்த பொழுது இலங்கை இருந்த நிலை, இப்பொழுது ஓரளவு இலங்கை இருக்கின்ற நிலை இனி எப்படி இருக்க போகிறது என்பது மக்கள் கையில் இருக்கின்றது. இந்த வருட இறுதியில் இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலை பொறுத்து அது அமைகிறது. அதில் மக்கள் யாருக்கு வாக்களித்து ஜனாதிபதியாக்குகின்றார்களோ அது மக்கள் தான் அதை முடிவு செய்ய வேண்டும், யாரை நாங்கள் ஜனாதிபதியாக கொண்டு வர வேண்டும் என்று.
இப்பொழுது இருக்கின்ற நிலைமைகளை வைத்து, கடந்த கால நிலைமைகளை வைத்து எதிர்காலங்களை நாங்கள் சரியான முறையில் திட்டமிட வேண்டும் என்ற நோக்கம் எங்களுக்கு இருக்கிறது. எனவே நாட்டினுடைய பொருளாதாரம் வங்குரோத்து நிலையில் இருக்கின்ற பொழுது யாரும் அதை காப்பாற்ற முன்வரவில்லை, துணியவில்லை. நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன் என்று ஜனாதிபதியாக இப்ப இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே சொல்லுகின்றார். எனவே இவ்வளவு கஷ்டப்பட்டு கடினப்பட்டு நாட்டை நான் ஓரளவு நிமிர்த்தி கொண்டு வருகிறேன். இந்த நேரத்தில் மற்றவர்கள் எனக்கு தோளோடு தோள் நின்று உதவி புரிவார்கள் என்று பார்த்தால் என்னுடைய இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி பதவிக்கு அவர்கள் சண்டை பிடிக்கிறார்கள். பதவி அதிகாரத்திற்காக அவர்கள் பேசுகிறார்கள். என்னை பற்றி தாறுமாறாக விமர்சனம் செய்கின்றார்கள். எனவே அதை பற்றி நான் ஒன்றும் கவலைப்பட போவதில்லை. எனக்கு நாடுதான் முக்கியம், நாட்டினுடைய அபிவிருத்தி தான் முக்கியம் என்று ரணில் விக்ரமசிங்கே தனது உரையில் சொல்லியிருப்பதை நாங்கள் செய்தியூடாக பார்த்தோம். இதை உங்களுக்காக நாங்கள் பகிர்ந்திருக்கின்றோம். இதில் உங்கள் கருத்துக்கள் என்ன? பகிருங்கள், கருத்திடுங்கள். சந்திக்கலாம், மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம்.